அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தமிழகத்துல உள்ள அனைத்து சுன்னத்துல் ஜமாத்து, தவ்ஹீத் ஜமாத்து, எல்லா பள்ளிவாசல் நிர்வாகிகளுக்கும் இதை கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஏன்னு சொன்னாக்க ஏற்கனவே நம்ம சொல்லியும் இருக்கிறோம், நடிகர் பிரகாஷ் ராஜே இதை சொல்லியும் இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த மோதினார்களை நியமிக்கிறாங்க. இப்போ ஒரு ஊர்ல நடந்த சம்பவம், அந்த வீடியோ கிளிப்பிங் நம்ம போடுறோம், கண்டிப்பா பாருங்க. மிகப்பெரிய ஒரு அபாயம், ஆபத்து பள்ளிவாசல்களுக்கு காத்திருக்கிறது அப்படிங்கிறத நீங்க இதுல இருந்து உணர்வீங்க. அந்த வீடியோவை நீங்க பாருங்க.
तुम्हारा टैटू हटाओ।
பாருங்க, அந்த வீடியோல சட்டையை கலட்டுவாங்க. சட்டையை கலட்டும் போது அவன் நெஞ்சு பனியனை நீக்குவாங்க. நெஞ்சு பனியனை நீக்கும் போது அதுக்குள்ள அவன் ஒரு பேரை பச்சை குத்தி இருக்கிறான். என்ன பேர் அப்படின்னா தேவி பிரியாவோ தேவி பிரிக்காவோ என்னத்தையோ போட்டிருக்கான். அப்புறம் வந்து சட்டை பட்டனை மாத்துவாங்க. மாட்டின பிறகு அவன் என்ன பண்றான்னா அவன்கிட்ட கேட்கறாங்க. அந்த டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸ்லாம் அவங்களுக்கு கையில வச்சிருக்கிறாங்க. அப்புறம் அவனுடைய செல்போனை பாருங்க வச்சிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா அவனுடைய செல்போனை வாங்குறாங்க. இதுதான் அவன் வச்சிருக்கிற, நான் வந்து படிச்சிருக்கேன், பட்டம் வாங்கியிருக்கேங்கிற வச்சிருக்கிறதுக்கு ஒரு ப்ரூஃப், ஒரு பேப்பர்ல ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுட்டு அவன் வந்துடுறான். செல்போனை வாங்குறாங்க. செல்போனை பாருங்க, எப்படிலாம் மேல சட்டை இல்லாம வீடியோ எடுத்துக்கிறான், கையில கத்தியோட வீடியோ எடுத்துக்கிறான். அவன் மூஞ்சியை பாருங்க. இப்படியான ஆட்களை நீங்க வடநாடுகள்ல இருந்து எடுத்தீங்க அப்படின்னா, அப்ப வீடியோ பாத்துக்கிட்டீங்களா? இன்னொரு சம்பவம் என்னன்னா, 15 வருடம் இமாமாக இருந்து முஸ்லீம் மாதிரி நடிச்சு உளவு பார்த்த இஸ்ரேல இமாமாக இருந்தவர் இஸ்ரேலை சேர்ந்தவன் இன்னைக்கு ஈரான்ல வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னா நீங்க நினைக்கிறீங்க உளவு பார்க்கறதுல டேலண்ட் இஸ்ரேல் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி. ஈரான் வந்து எந்த அளவுக்கு நுணுக்கமாக அவங்க வந்து இந்த உளவாளிகள் எல்லாம் புடிச்சு நசுக்கிறதுல வல்லவர்கள். அப்படி உள்ளவங்கள்ட்ட
இதோட பேர் என்னன்னா 3D glossy digital marble டைல்ஸ்ங்க. இது ஒரு 3D black illusion design. இதுல green and white gold colour கலந்து அப்படி வேற லெவல்ல இருக்கு. இந்த மாதிரி வகை வகையான டிசைனான டைல்ஸ் அண்ட் கிரானைட்ஸ்களை நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்ப்போம். இது எங்கே இருக்குது அப்படின்னா சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒத்தக்கடையில் தாங்க இருக்குது. இது எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா கிச்சன், பாத்ரூம், டெக்கரேஷன், பால்கனி, சுவர், இப்படி பல இடங்களில் யூஸ் பண்ணலாம். போன்ற டைல்ஸ்களை வைத்து உங்களுடைய உள்ளம் கவரும் வர்ணங்கள் மூலம் உங்களுடைய இல்லங்களை அழகுபடுத்த வேண்டுமா? ஜே ஜே கிரானைட்ஸ் வாங்க. ஒட்டுமொத்த சிவகங்கை மாவட்டத்திற்கு மதுரை மாவட்ட விலைக்கு உங்களுக்காக தர தயாராக இருக்கிறாங்க. நமது வீடியோ மற்றும் சேனல் மூலம் செல்பவர்களுக்கு சிறப்பு சலுகை வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். Quality and quantity J J granites tiles.
கண்ணில் விரல விட்டாட்டி தண்ணி காட்டிட்டு 15 வருஷம் இருந்திருக்கிறான், முஸ்லீம் மாதிரி நடிச்சிருக்கிறான், இமாமாக இருந்திருக்கிறான். நம்மகிட்ட அந்த மாதிரி அறிவு நுணுக்கம்லாம் இருக்குதா? இஸ்லாமிய நாடுகள்னாலே கண்டுபிடிக்க முடியல, இந்தியாவுல நீங்க எப்படி நீங்க கண்டுபிடிக்க போறீங்க? ரொம்ப சிரமமான வேலை இது. அப்ப இப்படியான ஆட்கள் தான் வந்து முக்கால்வாசி இந்த பீடா வாங்கிய தான் வந்து வடநாட்டுல இருந்து வந்து இங்க மோதினாராக, சுன்னத்துல் ஜமாத்துல மோதினாரா இருக்கிறாங்க, தவ்ஹீத் ஜமாத்துல இமாமாவே இருக்கிறாங்க. ஆனா ஒரு சில நபர்களை தவிர அதிகமான நபர்களை நம்ம விசாரிக்கிறதே இல்லை. அவன் பாட்டுக்கு பாத்தியாவோட வீட்டுக்கு போறான் மோதினாருங்கிற பேர்ல. இப்ப தமிழ் மோதினார்களே வந்து அதிகபட்சம் பள்ளிவாசல்கள் இல்ல, எல்லாமே ஹிந்தி பேசக்கூடியவர்கள் தான் இருக்கிறாங்க, வடநாட்டுல இருந்து வந்தவங்க. இவங்களை வந்து எப்படி செக் பண்ணி அனுப்பணுங்கிறத நான் கடைசியில சொல்றேன். ஃபர்ஸ்ட் என்னன்னா, இதனால நிறைய சம்பவங்கள் நடக்குது. பெண்களுடைய கற்பு சூறையாடப்படுகிறது. ஓதி பார்க்கணுங்கிற பேர்ல, பாத்தியா ஓதுறேன் அப்படிங்கிற பேர்ல இந்த பண்ணாடிய பொம்பளை இல்ல, அதாவது ஆம்பளை இல்லாத அதிகபட்சம் முஸ்லீம்கள்ல என்ன பண்றாங்கன்னாக்கா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய சகோதரர் இருக்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னாக்க பக்தியின் அடிப்படையில உள்ள அலோவ் பண்ணிருக்கு. இவன் பாட்டுக்கு போய் சோபால உட்காந்துக்கிறது, உட்காந்துக்கிட்டு யாரு என்னன்னே தெரியாது, இவனுடைய பெற்றோர டீட்டெயில் தெரியாது, இவன் வந்து எங்க இருந்து வந்தான்னு தெரியாது, எந்த மதரசால படிச்சான்னு தெரியாது. வெறுமனே வந்து மோதினார் கூட்டி கழுவ பெருக்க இருந்தா போதும், ஃபேன் சுவிட்சை போட, லைட்டை அமர்த்த, பாய விரிச்சு போட, இதை பாத்துக்கிறாங்க. அப்ப இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல உள்ள போயிட்டு எவ்வளவு நேரம் இருக்கிறான்னு தெரியாது. ஆம்பளை இல்லாத வீட்டுல அரை மணி நேரம் சேர்த்து இருக்கிறான். பாத்தியா இவனுக்கு என்ன அங்க வேலை? அப்ப இந்த மாதிரியான பெண்களுடைய கற்பு சூறையாடப்படுகிறது. இப்படியான விஷயங்கள்லாம் வந்து சில ஊர்கள் நடக்குது. ஓதி பாக்குறோங்கிற பேர்ல பெண்களை கையில் வைக்கக்கூடிய ஒரு சூழல்லாம் ஏற்படுகிறது. இந்த கயிறு மந்திரிக்கிறங்கிற பேர்ல இவங்க பண்ணக்கூடிய கண்ட கண்ட கருமாந்திர வேலைகள்லாம் மோந்து வாக்கக்கூடிய வேலையை தான் பண்றானே தவிர இந்த மோதினாரே கிடையாது. முஅத்தீன், முஅத்தீனா என்ன? தீன் மார்க்கத்தை நோக்கி அழைப்பவர். இவன் அழைக்கவா செய்யறான்? இவன் பார்க்கறது பூராமே அயோக்கியத்தனமான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்கிறான். இதை பார்த்து கொண்டு சில நிர்வாகம் கண்டுகொள்ளாமலும் இருக்கிறது. நாளைக்கு வந்து ஆபத்து ஏற்படும் போது அப்ப ஐயோ அம்மான்னு ஐயோ தப்பா நீங்க குதிச்சீங்க அப்படின்னா ஒண்ணும் நடக்காது. அப்ப தமிழ் மோதினார்களை வச்சா என்ன? முன்னாடிதான் தமிழ் மோதினார்கள் அதிகமாக இருந்தாங்க பள்ளிவாசல்கள்ல. இப்ப வந்து காணப்படலை. ஏன் காணல அப்படின்னா இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவங்க வந்து சம்பளம் கம்மியா இருக்குது, ரெண்டாவது கிடையா 6 மாசம் 1 வருஷம்னு கிடையா கிடக்குறாங்க. தமிழ் மோதினார்கள் வந்து அப்படிலாம் கிடக்கிறது இல்ல. ஃபங்க்ஷனு, கல்யாணம், காட்சி, கர்மான்னு வீட்டுக்கு போயிடுறாங்க, இவன் கடையா கிடக்குறான் இப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு நம்மகிட்ட உள்ள டீட்டெயில்ஸை ஃபுல்லா அவன்கிட்ட கொடுக்குறோம். இந்த வேலையை தான் மோதினார்களை வச்சு நம்ம பாக்குறோம். சில பள்ளிவாசல்கள்ல என்னன்னா டக்குன்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க, என்ன ஆனிச்சுன்னே தெரியல, திரும்ப வர்றது இல்ல. அப்ப தமிழ் மோதினார்களுக்கு சொல்லிக் கொடுங்க. சொல்லி என்ன பாங்கு சொல்ல தெரியாதா, இக்காமத்து சொல்ல தெரியாதா? இப்படியா வந்து பள்ளிவாசல்கள்ல நிர்வாகிகள் இருப்பாங்க. சில பள்ளிவாசல்கள்ல தலைவர்னு சொல்லிக்கிறாங்க, செயலாளர்னு சொல்லிக்கிறாங்க, இக்காமத்து சொல்ல தெரியல, பாங்கு சொல்ல தெரியல. அப்ப இப்படியானவர்களை வந்து நீங்க உருவாக்குங்க, தமிழ் மோதினார்களை உருவாக்குங்க. உருவாக்கி அவர்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தை நீங்க கொடுங்க. அப்ப இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதிரியான வடநாட்டவர்கள் இங்க உள்ள வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக பள்ளிவாசல்களுக்கும் ஆபத்து. நம்மகிட்ட உள்ள டீடைல்ஸ், டாக்குமெண்ட், என்ன ஏரியால உள்ள சர்வே பூரா எடுக்கிறான். எடுத்து எங்க கொடுக்குறான், எந்த கவர்மெண்ட் இப்ப ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது வடநாடுகள் எல்லாம் அங்க கொண்டு போய் கொடுக்குறான். அப்ப அவன் பார்க்கக்கூடிய வேலைகள் எல்லாமே வந்து துபாக்கூர் வேலையா தான் இருக்குது. சில இடங்கள்ல சில தௌஹீத் ஜமாத்தை நம்ம சொன்னோம்ல, இமாமாவே வச்சிடுறாங்க. இந்த மாதிரி கல்யாண காட்சிக்கு போற ஆளுகளா இருக்குது, சம்பளமும் நம்ம ஆளுங்க அதிகமா கேட்கறாங்க. இதை நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஏங்க சீரியல் பல்புக்கு கொண்டே அதிகமான காசுகளை செலவழிக்கிறீங்க, பள்ளிவாசல் உள்ள மனோராவுக்கு கொண்டே லட்சக்கணக்கில் எழுதுறீங்க. குச்சியை உஞ்சி வச்சு மைக்க போட்டா போதும், லட்சக்கணக்கில் கொண்டே எழுதுறீங்க, காசுகளை எழுதுறீங்க. எழுதுங்க, பள்ளிவாசலை கட்டுங்க. ஆனா பள்ளிவாசல உள்ள அமானிதத்தையும் என்ன கற்பையும் நம்ம பாதுகாக்கணுமா இல்லையா? அப்ப இவங்களுக்கு காசு கூட கொடுக்கறது உங்களுக்கு என்ன வந்துருச்சு? அப்ப கொஞ்சம் கூட கொடுத்து தமிழ்நாடுகளை வச்சாதான் என்ன, சொல்லி கொடுத்து உருவாக்குனாதான் என்ன? இந்த விஷயத்தை நீங்க கவனமா தெரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது என்னன்னா, நீங்க முறையா ஸ்டேஷன்ல கொண்டு இவங்களை பதிவு பண்ணணும். வடநாடுகள்ல இருந்து வேற மாநிலத்தில இருந்து இங்க புலம்பெயர்ந்து வந்தாங்கன்னாக்க ஸ்டேஷன்ல பதிவு பண்ணணும். இவங்க டீட்டெயில் டாக்குமெண்டா வாங்கி நல்லா தெளிவா பார்க்கணும். எந்த மதரசால படிச்சாங்க, இவங்க அம்மா யாரு, அப்பா யாரு, இவங்க எந்த நாட்டுல எங்க எந்த பிரதேசத்துல இருந்து வந்திருக்கா, உண்மையில இங்க மதரசா இருந்துச்சா இல்ல பொய்யா ஃப்ராடா, இது எல்லாத்தையும் நீங்க ஆய்வு பண்ணாம கொண்டாந்து சேர்த்து விட்டுறீங்க. ஒரு ஊர்ல நடந்த சம்பவத்தை தான் போட்டிருக்கோம். பள்ளிவாசல் நிர்வாகிகள் வந்து மிக கவனமாக இருங்க, மிக எச்சரிக்கையோடு இருங்க. இமாம்களை நியமிக்கக்கூடியவர்களும் சரி, தௌஹீத் ஜமாத்தும் சரி, சுன்னத்து ஜமாத்தும் சரி, மோதினார்களை நியமிக்கக்கூடியவங்களும் சரி, முறையாக அவர்களுடைய ஆவணங்களை செக் பண்ணுங்க. பாருங்க, பனியனை கிழிச்சுக்கிட்டு உள்ள பார்த்தா பொம்பளை பேரை பச்சை குத்தி இருக்கிறான். செல்போன்ல நீங்க பாத்தீங்கன்னா பொம்பளையோட சேர்ந்து போட்டோ எடுத்துக்கிட்டு மொட்டை மேலோட இருந்துகிட்டு இந்த மாதிரியான கலுசரைகளா இருந்திருக்கிறான். அப்ப இதை வந்து நுணுக்கமா கவனிக்கல. ஆகையால நீங்க வந்து இபாதான ஆளு, தொப்பி வச்சிருக்காரு, தாடி வச்சிருக்காரு, ஜிப்பா போட்டிருக்காரு, பாக்குறதுக்கு நல்ல மாதிரி இருக்குது, அகத்தினால முகத்தில் தெரியும் சொல்லி நம்ம மூஞ்சில நம்ம கரிய பூசிக்கிற மாதிரி பார்க்கக்கூடிய வேலைகளை நிர்வாகம் பார்க்க வேண்டாம். இப்ப இருந்தா கூட, கரண்ட்ல இருந்தா கூட நீங்க வந்து என்ன செய்யுங்கன்னா தைரியமாக கூப்பிட்டு கேட்டு அவங்க டாக்குமெண்ட் டீடைல்ஸ் எல்லாத்தையும் வாங்கி விசாரிங்க. விசாரிச்சு சரியா முறையா இல்லையா ஸ்டேஷன்ல கொண்டு போய் ஒப்படைங்க, வேற ஆளை கொண்டாந்து போடுங்க. இப்படி இருந்தா மாத்திரம்தான் நம்மளுடைய ஊர்ல உள்ள அட்ரஸ், எந்தெந்த வீடுகள்ல பெண்கள் தனியாக இருக்கிறாங்க, எந்தெந்த வீடு. இன்னைக்கு நீங்க நினைக்க இதெல்லாம் விதை. சில இடங்களை பாக்குறோமா இல்ல, குர்கா குர்கான்னு சொல்லி அடைஞ்சு இவன் குர்கா பூராமே ஒவ்வொரு வீட்டுல ஒரு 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 மாதிரியாக ஒரு சிம்பிளை போட்டு வச்சுட்டு போயிடுறது, ஒரு கோடை போட்டு வச்சுட்டு போயிடுறது. ஆம்பளை இல்லாத வீடா இருக்குதா, இதுல எத்தனை பேர் இருக்கிறாங்க, இது எந்த ஏரியா அப்படின்னு சொல்லி சிக்னல் காட்டுறதுக்காக, திருடங்களுக்கு சிக்னல் காட்டுறதுக்காக வடநாட்டு குர்காக்கள் சில ஊர்கள்ல நடந்துச்சா இல்லையா, பார்த்தோமா இல்லையா? பிறகு அந்த வீடுகள்ல களவு போறதும் கற்பு போறதும் இருந்த உடனே அதுக்கப்புறம் போலீஸ் துறை வந்து ஆய்வு செய்து, ஆமா இந்த சிம்பிள் எங்க போட்டிருக்கு, இந்த ஏரியாவுக்கு வர்றவன் வந்து குர்கா வந்து எங்க வர்றான், யார் வர்றான்னு கண்டுபிடிச்சு அப்புறம் கடைசியில வந்து என்ன பிரயோஜனம்? ஆரம்பத்துல வெள்ளம் வருவதற்கு முன்னாலே அணைய போடணுமா இல்லையா? அணைய போடாம கடைசியில எல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம அணைய போடணும்னா போட முடியாது. ஆகையால இந்த மாதிரியான ஆட்களை நீங்கள் வேலைக்கு நியமிப்பவர்கள் தெளிவாக விசாரித்து நீங்கள் நியமிக்க வேண்டும் என்பதுதான் நம்ம இதுல இருந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி. வாஹிரவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.